Pandian Storesல இன்னைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். முத்துவேல் வீட்டில் சுகன்யா போயிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து மாரியும் அவங்க அக்காவும் சேர்ந்து புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து சுகன்யாவுக்கு கொடுக்குறாங்க. சுகன்யா, புடவை நல்லா இருக்கா? உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, ரா நான் வந்து அந்த புடவை எடுத்துக்கிறேன், நீ இந்த புடவை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மா சொல்கிறாங்க. இல்லை இல்லைங்க அக்கா, இதே நல்லா இருக்கு, நான் இதுவே கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து பழனி வராங்க. வாங்கப்பா தம்பி உக்காரு, எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன கேட்குறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை சீரெல்லாம் கொடுத்தாங்களே எப்படி இருந்துச்சு, என்ன பிரேஸ்லைட்டா இல்லை செயினா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை அதுவா அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறாங்க. உடனே சுகன்யா பதில் சொல்கிறாங்க, அது வந்து நாங்கள்லாம் சக்திக்கு மீறியே நிறையாவே பண்ணிட்டோம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு உடனே ஒரு மாதிரி ஆயிடுறாங்க பழனி. அடுத்து அங்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலையா இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாண்டியன் வீட்டில் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஆனால் என்னை கூப்பிடாமலே போயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இன்னும் தரக்கூட இல்லை, நாளைக்கு காலையில் தான் பூஜை எல்லாம் பண்ணிட்டு தருவாங்க. அதுவும் அந்த ஐநூறுரூபா புடவைக்கு ஆயிரம் கதை பேசிட்டு தருவாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்கிறாங்க. சரி என்னவோடி அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிற டைமில் முத்துவும் முத்துவேலோ சக்திவேலோ வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் வாங்கப்பா எல்லாம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் அப்போ தான் ஒரு விஷயம் கேட்குறாங்க. என்னடா பழனிக்காக கடையை பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன், பேசினதோடே சரி, ஏதாவது முயற்சி இது பண்ணியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன ஆத்தா இப்படி கேட்டுட்டேன், நாங்கள் போய் எதுவுமே பண்ணாமல் இருப்போமா, முயற்சி என்ன பண்ணுறது, நாங்கள் கடைக்கு இடமே பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்ட பழனிக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் சுகன்யாவுக்கு மற்றவங்க எல்லாருக்குமே ஆனால் இந்த விஷயத்தில் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆத்தா சொல்கிறாங்க, நல்ல விஷயத்த பண்ணிட்டு வந்திருக்கடா முத்து அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருடா பழனி, சீக்கிரமாக வீட்டில் சொல்லிட்டு இன்னும் ரெண்டு நாளில் தீபாவளி முடிஞ்சதும் நம்ம கடையை ஓப்பன் பண்ணுறோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தா சொல்கிறாங்க. என்ன ஆத்தா இவ்வளோ அவசரமாக, என்னதான் அவசியம் இப்படி நான் ஒரு கடையை ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு இதெல்லாம் தெரியாது, நாங்கள் சொல்கிறத மட்டும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப் ஆத்தா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. அடுத்து பழனியை வந்து இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்ல சொல்கிறாங்க. இல்லை ஆத்தா நான் பொறுமையாக சொல்லிக்கிறேன், கடையெல்லாம் அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சுகன்யா கோவப்பட்டு, ஆத்தா சொல்கிறாங்கல்ல கடையை பார்த்து கொடுத்துருக்காங்க, நீங்களா போய் பார்த்து கூட உங்களுக்கு சொல்ல முடியாது, அவங்களா பார்த்து கொடுக்குறத கூட நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா பழனியை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆத்தா சொல்கிறாங்க, நான் வேணா பாண்டியன்கிட்டும் கோமதிக்கிட்டும் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறேன்டா பழனி, நீ இதை பற்றி கவலைப்படாத, நாம் கடையை ஓப்பன் பண்ணுறோம் அவ்வளோதான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தா சொல்கிறாங்க. சரிங்க ஆத்தா, நீங்கள் சொல்கிறதுக்கு சரியாக தான் இருக்கும், நான் வேணா முயற்சி பண்ணுறேங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி வாங்க நம்ம எல்லாம் போயிட்டு தீபாவளி கொண்டாடலாம், பட்டாசெல்லாம் வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்கிறாங்க. பட்டாசு வெடிக்கிறதுக்காக எல்லாருமே வராங்க. அடுத்து பாண்டியன் வீட்டில் என்ன நடக்குதுன்னா, தம்பிங்க நாலு பேரும் உக்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணன் நம்மெல்லாம் போயிட்டு பட்டாசு வெடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்டிருக்காங்க. அவன் ஒன்று சரிடா பட்டாசெல்லாம் போயிட்டு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பழனி சொல்கிறாங்க, டே மாப்பிள்ளைங்களா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன மாமா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்குறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த டைமில் பாண்டியன் வந்துடுறாங்க. எல்லாருமே எந்திரிச்சு நிற்கிறாங்க. இல்லை உட்காருங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் உட்காடுறாங்க. அந்த டைமில் என்ன விஷயம், என்னடா பழனி உன் அக்காவுக்கு புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தியே அந்த பணம் ஏது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு வேளை கடையிலேருந்து எடுத்துட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ரொம்பவே சங்கடமாக போயிடுது பழனிக்கு. எப்படிடா இப்படி திருடுன்ற மாதிரி இல்லை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே கதிர் சொல்கிறாங்க, என்னப்பா ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுகிறீங்க, அவங்களுக்கு என்ன அப்படி அவசியம் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி எடுத்து திருடணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சப்போர்ட்டுக்கு வராங்க. என்னடா சப்போர்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பின்ன வேற என்னப்பா மாமா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுற ஆள் கிடையாது, நீங்கள் சும்மா இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு திரும்பவும் ஏய் உண்மையாக சொல்லுடா பழனி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னப்பா எதுக்காக இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பா பாண்டியன் சொல்கிறாங்க, ஒருவேளை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் களவாணித்தனம் பண்ணுறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கதிர்க்கு கோவம் வந்து பாண்டியனை பார்த்து முறைக்கிறாங்க. இல்லை நான் வந்து சுகன்யாவோட அப்பா அம்மா எனக்கு கொடுத்த பணத்தில் நான் ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தேன், சும்மா யாரும் கொடுக்க மாட்டாங்கல்ல, என் அக்காவுக்கு சீர் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு புடவைய போயிட்டு கேட்டால் யாராவது சும்மாவா கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாங்க. தரமாட்டாங்க தான், ஆனாலும் நீ எப்படி உன்கிட்ட தான் நான் பணமே இல்லை இல்லைல்ல, அப்புறம் எப்படி நீ வாங்கிட்டு வந்தேன்னு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை சுகன்யாவோட அம்மா அப்பா கொடுத்த பணத்தால் தான் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் சந்தேகப்பட்டது தப்பாயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு கொஞ்சம் கூட கில்ட்டி இல்லாமல் திரும்பவும் எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் நீ அவங்க கொடுத்த பணத்தில் வாங்கிட்டு வர, ஒன்று என்கிட்ட கேட்டிருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டேன்ல அப் கொடுத்துருக்குவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு பாண்டியன் பழனி அமைதியாகவே இருக்காங்க. அப்போ செந்தில் வந்து வாயில் முணுமுணுக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் கொடுத்துட்டு தான் மறுவேலை பார்க்குவார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா வாயிலேயே முணுமுணுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாங்க. அடுத்து பழனி வந்து சொல்கிறாங்க, நம்ம இவங்களெல்லாம் வச்சுட்டு நம்ம எப்படி இந்த கடை விஷயத்த பேசிகிட்டு இருக் பேச போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, கதிர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வேணா இப்போது அம்மாவுக்கு எடுத்து கொடுத்த சீருக்கு பணத்தை நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதான் அவன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டானே, இதுக்கப்புறம் பணத்தை கொடுத்தா சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து எல்லாருமே அப்படியே அமைதியாயிடுறாங்க. சரி உடனே எல்லாரும் சேர்ந்து பட்டாசு வெடிக்கலாமா, எல்லாரும் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சத்தம் கேட்கலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து கேட்குறாங்க. அடுத்து எல்லாருமே போயிட்டு பட்டாசு வெடிக்கலாம்னு சொல்லிட்டு பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைமில் சுகன்யா வீட்டில் சுகன்யாவும் முத்துவேல் வீட்டில் இருந்து வெடிச்சிட்டு இருக்காங்க. அப்போது வந்து ரொம்பவே சத்தமாகவும் வேணும்னே நிறைய நிறைய பட்டாசுமாவே.
வச்சு வேணும்னே கடுப்பேற்றிட்டு இருக்காங்க குமார். அதை பார்த்த பாண்டியன், இங்கே பாருங்கடா, அவன் அப்படி தான் பண்ணுவான், வேணும்னே பண்ணிட்டு இருக்கான், இங்கே பாரு, எது நடந்தாலும் சண்டைக்கு போகாமல் இருக்கணும் சரியா, அவன் அவனை பற்றி தெரியும்ல, அவன் இந்த மாதிரி தான் பண்ணுவான், எனக்கு அது முன்னாடியே தெரிஞ்ச விஷயம். ஆனால் நீங்கள் இன்னொரு தடவை அவங்கக்கிட்ட சண்டைக்கும் போக வேண்டாம், அவங்க என்ன வேணால் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. சரவணன், அப்பா நாங்கள் எதுக்குப்பா சண்டைக்கெல்லாம் போகிறோம், அவன் வராமல் இருக்கட்டும், நாங்கள் சண்டைக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாங்க. அடுத்து பட்டாசெல்லாம் வெடிக்கிறதுக்காக அரசி, அண்ணன் வாண்ணே பட்டாசெல்லாம் பங்கு போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அரசி கேட்குறாங்க. என்ன அரசி, இதில் போய் என்ன இருக்குது, எல்லாமே நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராஜி, எல்லாமே அரசிக்கு கொடுத்துட்டா நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி வா நானே பங்கு பிரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி கூப்பிடுறாங்க. இல்லை நீ எங்கே ப பங்கு பிரிக்குவ, நான் தான் பிரிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போகிறாங்க. அடுத்து ரெண்டு வீட்டுக்காருமே பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. சுகன்யா கூப்பிடுறாங்க, எங்க இங்கே வாங்க, நிறைய விதவிதமாக பட்டாசெல்லாம் இருக்குது, இங்கே வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை சுகன்யா நீ அங்கேயே வெடி, நான் அங்கே வரல, நான் இங்கேயே வெடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏய் போடா, அங்கே தான் உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து பட்டாசு வெடி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இல்லைக்கா நான் இங்கேயே வெடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாரும் பட்டாசு ரொம்பவே சந்தோஷமாக வெடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆத்தா வந்து யோசி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க பொண்ணை பார்த்ததுமே பொண்ணு கூட பேசலாம்னு சொல்லிட்டு போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. கோமதியும் அவங்க அம்மாவும் சேர்ந்து ரொம்ப நாள் கழிச்சு திரும்பவும் தீபாவளி அன்னைக்குமா பேசிக்கிறாங்க. ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா பலகாரம்லாம் சுட்டு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் பட்டாசெல்லாம் பலகாரம்லாம் சுட்டாயிடுச்சு, உங்கள் வீட்டிலெல்லாம் சுட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஊமா நாங்கள்லாம் பலகாரம் சுட்டுட்டோம், அதனால தான் பட்டாசு வெடிக்கவே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை வந்து மாறி பார்த்துட்டு ராஜியோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா பார்த்தீங்களா ஆ நம்ம ஆத்தா எப்படி போயிட்டு அவங்க பொண்ணுக்கிட்ட ரகசியம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு அக்கா நீங்களும் போயிட்டு ராஜிக்கிட்ட பேசுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு மாறி சொல்கிறாங்க. அதை கேட்டு இல்லை மாறி, இங்கேருந்தே நான் கண்ணாலேயே பார்த்துக்கிறேன் அவளை, ரொம்பவே நல்லா இருக்கா, அதை பார்த்தே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் நேரில் பேசுகிற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்னவோ உண்மைதான், ஆனால் அவகிட்ட பேச தயக்கமாக இருக்குது, அவகிட்ட பேசினா ரொம்ப சந்தோஷப்படுவாள்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவள் இப்போவே ரொம்பவே தான் தாண்டி சந்தோஷமாக இருக்கா, அவள் மாப்பிள்ளை ரொம்பவே சூப்பராக வச்சுக்கிறாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்னவோ உண்மைதான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து குமார் வேணும்னே சரவணன் கால் கிட்ட பட்டாசை போட்டு வெடிச்சிட்றாங்க. அதனால சரவணன் கோவப்பட்டு என்னடா வேணும்னே பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போகிறாங்க. அப்போ முத்துவேலு சக்திவேலு வந்துடுறாங்க. என்ன பிரச்சனை, எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. பாண்டியன் வந்ததும் வேணும்னே பட்டாசு போடுறாங்க, அப்படி காய் எது பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
காயெல்லாம் ஒன்றும் படல இல்லை, நல்லா தானே இருக்கீங்க, ரொம்ப பெரிய அடி இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாப்பா சும்மாவே சீன் போடுறாங்க, பட்டாசு நான் தெரியாமல் அங்கே தான் போட்டேன், அதுக்கே இவ்வளோ சீன் போட்டுன்னு சண்டைக்கு வராங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆத்தா டே அமைதியாக போங்கடா, பண்டிகை அதுமா எதுக்குடா இந்த மாதிரி சண்டை போட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால எல்லாரும் கலைஞ்சு போயிடுறாங்க. சண்டை வேண்டாம் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு வீட்டுக்காருமே ரொம்பவே சந்தோஷமாக பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வரப்போகிற ப்ரமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.